السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وبعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அறிவை தேடுவோம் அமல் செய்வோம் என்ற இந்த குழுமத்தினூடாக நாம் ஏற்கனவே சொன்னது போல, பொதுவாக மனித வாழ்க்கை அப்படின்றது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் தன்னை வணங்குவதற்காக இந்த வாழ்க்கையை மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான் என்பதை நாம் அல் குர்ஆனிலே படித்திருக்கிறோம். ஒமா ஹலக்துல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் எனக்கு அடிமைகளாக, அவர்கள் எனக்கு வழிபட்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே தவிர நான் படைக்கலன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த மனித சமுதாயம் படைக்கப்பட்ட நோக்கமே அல்லாஹ்வுடைய அடிமைகளாக வாழணும் என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அந்த வாழ்க்கையின் கால அளவு எவ்வளவு, ஒரு மனிதன் எவ்வளவு காலம் வாழ்வான், அவன் இந்த உலகத்தில் என்னென்ன செய்வான், இது போன்ற விஷயங்களையும் கூட அல்லாஹு தாலா அந்த அஜலை, அந்த கால அளவை தன்னிடம் வைத்திருக்கிறான். ஒரு மனிதனுடைய அந்த கால அளவு அவனை வந்தடையுமாக இருந்தால் லா யஸ்தஅகிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு வினாடி கூட அவன் முந்தவும் மாட்டான் பிந்தவும் மாட்டான். அல்லாஹ் வச்சிக்கிற அந்த அஜல் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒரு மனிதன் 25 வயசுல மௌத்தா போகணும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தால் அவன் எங்கிருந்தாலும் அவன் மௌத்தாகுவான். அவன் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தாலும் அவன் மௌத்தாகுவான். அவனை சுற்றி மிகப்பெரிய அரண் இருந்தாலும் அவன் மௌத்தாகுவான். ஐனமா குந்தும் யுத்ரிக்குமுல் மௌத். கடந்த நாம் அந்த சிந்தனையில இதை நாம பார்த்தோம். எங்கிருந்தாலும் மௌத்து வரும். இப்போ நாம் இன்றைக்கு மிகவும் ஒரு உலகமே பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஈரானுடைய அதிபர் எனது விபத்துக்குள்ளாகி மௌத்தாகி விட்டார் என்ற ஒரு செய்தி. அப்போ நம்மட பார்வையில் இவ்வளவு பாதுகாப்பாக இருந்தவர், உலகத்துக்கே ஒரு சவாலாக இருந்தவர், ஏன்னா உலக அரங்கில் அதிகம் அதிகமாக பேசப்பட்டவர், இன்னும் சொல்லப்போனால் மிக பெரும்பான்மையினரால் இந்த உலகத்தில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஒரு விடிவு கிடைக்குமா என்று எதிர்பார்க்கப்பட்டவர், அவர் மூலமாக இப்படியெல்லாம் இருந்த ஒருவர் இன்று மௌத்தாகிறார். இது நமக்கு வேணும்டா இது ஒரு புதிய விஷயமா இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவருடைய அஜல் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் சப்ஜெக்ட். ஒரு மனிதனுடைய அஜல் முடிந்து விடுமாக இருந்தால் இது நமக்கு தான் அது புதுசு, நமக்கு தான் நல்லா இருந்தார், இவ்வளவு பெரிய மனுஷன், இவ்வளவு பாதுகாப்பு, சுத்தி 2 ஹெலிகாப்டர், எல்லா வசதிகளும் இருந்து அவர் மௌத்தாகிட்டாரு நம்ம யோசிப்போம். இதுதான் அஜல். அப்ப அல்லாஹ்விடத்துல தந்த அஜல் வந்துவிடும் போது ஒரு மனிதன் அந்த அஜல்ல இருந்து விடுபட இயலாது. அல்லாஹ் தாலா சொல்றான், மௌத்து நேரத்தில் சில மனிதன் சொல்றான், லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், அல்லாஹ் என்ன கொஞ்ச நேரம் பிற்படுத்த மாட்டாயா, நான் தர்மம் கொடுக்க போறேன், நல்லவனா வாழ போறேன்னு கேட்கிறான். அதனால எந்த பிரயோசனமும் கிடையாது. அப்ப மனித வாழ்க்கை என்பது இந்த உலகத்துக்கே சவால் விடுகிற, மனிதன் முறியடிக்க முடியாத மரணம் என்கிற அந்த எல்லை வரைக்கும் மனுஷனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்றானா இல்லையா, ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் என்றான். மௌத்தையும் வாழ்வையும் அவன் படைத்திருக்கிறான். எப்படி? மரணத்தையும் வாழ்வையும் அவன் படைத்திருக்கிறான். எதற்காக? லியப்லுவக்கும், அல்லாஹ் சொல்றான் சூரா முல்கில, உங்களை சோதிப்பதற்காக. ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் செயல்களால் நல்லவர்கள் யார் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆகவே இந்த வாழ்க்கை என்பது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னால், அல்லாஹ் இந்த உலகத்துல எதற்காக நம்ம படைச்சானோ அந்த நோக்கத்திலிருந்து நாம நெருகிரண்டு விடக்கூடாது. அந்த நோக்கத்திலிருந்து நாம மாறிடக்கூடாது. இந்த உலக வாழ்க்கை என்கிற ஒரு அற்பமான வாய்ப்பு இருக்கிற அல்லாஹ்வின் பார்வையில் நம்ம வாழ்ற வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தியாலம் கூட இல்லை. 100 வருஷம் நம்ம வாழ்ந்தா கூட அல்லாஹ்வோட பார்வையில நம்முடைய 1000 வருடங்கள் என்பது அல்லாஹ்விடத்துல ஒரு நாள். அல்லாட ஒரு நாள் நம்ம கணக்கு போடுற 1000 வருடங்கள். அப்படியா இருந்தால் அல்லாஹ்வின் பார்வையில் இந்த உலகத்தில் நாம வாழ்றது சுமார் 2 அல்லது 3 மணித்தியால வாழ்க்கை தான். அப்ப இந்த வாழ்க்கையில நாம எவ்வளோ விஷயங்களை பண்றோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், திருமணம் முடிக்கிறோம், பிள்ளைகளை வளர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம், பொருள் இப்படி எல்லாம் செய்யறோம். ஆனா இது உண்மையிலே நமது வாழ்க்கை தேவைக்காக நாம் செய்ய வேண்டும். அதை இஸ்லாம் தடுக்கல, அதுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. ஆனால் முழுக்க முழுக்க நம்ம அல்லாஹ் சொல்வது போல, அதாவது நீங்கள் துஹிப்பூனல் ஆஜிலா வ ததரூனல் ஆஹிரான்னு அல்லாஹ் சொல்றான். நீங்கள் இந்த உலக வாழ்க்கையிலேயே எல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு மறுமையை நீங்கள் விட்டு விடுகிறீர்கள் என்கிற அந்த துர்ப்பாக்கியமான ஒரு நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. எனவேதான் பொதுவாக நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னண்டா, நமக்கு தந்திருக்கிற அந்த வாழ்க்கையை நாம் எப்படி பயன்படுத்தினால் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம இந்த உலகத்துல தோல்வி அடைய சொல்லல, இந்த உலகத்திலும் நமக்கு ஒரு சுபீட்சம் தேவை. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா. அல்லாஹ்வே நமக்கு சொல்லித்தரான், யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த உலகத்திலேயும் நல்லதை தாயா அல்லாஹ், மறுமையிலேயும் நல்லதை தாயா அல்லாஹ். ஒரு மனுஷன் நீக்கிறான், இந்த உலகம் மட்டும்தான் அவனோட வாழ்க்கையின் குறிக்கோள் என்று இருக்குமாக இருந்தால் அவன் வாழ்க்கையில தோல்வி அடைகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான், மன் கான யுரீது ஹயாத்த துன்யா வ ஸீனத்தஹா, யார் இந்த உலக வாழ்க்கையையும் இதன் அலங்காரங்களையும் மட்டும் விரும்புகிறானோ நுவஃபீலேயும், அவங்களுக்கு நாங்க என்ன செய்யறோம், அவங்க எந்த உலகத்தை அவங்க விரும்புறாங்களோ அதை நாங்க முழுசா கொடுக்கிறோம். ஆனா வஹும் ஃபீஹா லா யுப்ஹஸூன், அதுல எந்த குறையும் அவர்களுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் உலாயிகல்லதீன லைஸ லஹும் ஃபில் இல்லன்னார் அல்லாஹ் சொல்றான். ஆனால் ஆகிரத்தில் அவர்களுக்கு நெருப்பை தவிர எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப இந்த உலக வாழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு வாய்ப்பு. அப்ப இந்த வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்தணும்டா, அல்லாஹ் நம்மளை எப்படி வாழ சொல்றான், அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு ஏன் படைச்சான், இந்த சந்தர்ப்பத்தை நம்ம மரணம் வரைக்கும் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் நாம் மௌத்துக்கு தயாரானவர்களாக இருக்கணும். நம்ம மௌத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கணும். மௌத்து தான் நம்முடைய வெற்றிக்கான ஒரு எல்லையாக நாம் வைத்திருக்க வேண்டும். சில ஆட்கள் இருப்பாங்க, எனக்குண்டா இப்ப மௌத்தாக ரெடி இல்லை, காரணம் நான் மௌத்துக்கான தயாரிப்புகளை செய்யல. அல்லாஹ் தஆலா யூதர்களை சொன்னானா இல்லையா? குல் யா அய்யுஹல்லதீன ஹாது, யூதர்களே, இன் ஜஅம்தும் அன்னக்கும் அவ்லியாஉ லில்லாஹி மின் தூனின் நாஸ், இந்த மனிதர்கள் அனைவரையும் விட நீங்க தான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்றீங்க. அப்படியா இருந்தா ஃபத்தமன்னஉல் மௌத்துனா மௌத்தை விரும்புங்க பாப்போம். அல்லாஹ் சொல்றான், லா யத்தமன்னவுனஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் செய்த தீய விளைவுகளின் காரணமாக மரணத்தை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான், அவங்க விரும்ப மாட்டாங்கன்னு அல்லாஹ் விடுவானா? இல்ல. குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, அதாவது நீங்கள் எந்த மௌத்தை விட்டும் விரண்டோடுகிறீர்களோ ஃபஇன்னஹு முலாகீக்கும், அது உங்களை சந்திக்க போகுது. ஆகவே மௌத்து நாங்க வெறுத்தாலும் நம்மளை வந்தடையும், நாம விரும்ப இல்லைன்றாலும் மரணம் நம்மளை சந்திக்கத்தான் போகிறது. அப்படியாக இருந்தால் மௌத்துக்காக நாம் எதனை தயாரித்திருக்கிறோம்? அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் தக்வாவோடு நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், நாளைய மௌத்துக்காக நீங்கள் என்னத்தை அனுப்பிக்கிறீங்க என்று பாருங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அந்த ஒரு மரணத்துக்காக நாம் நம்மை தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் இந்த உலக வாழ்க்கை நமக்கு தந்திருக்கிற ஒரு சந்தர்ப்பம். மறுமை வெற்றிக்காக இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் பயன்படுத்தணும். இந்த உலக வாழ்வு என்பது மறுமைக்கான ஒரு விளைநிலமாக இருக்கிறது. ஒருத்தன் விவசாயம் பண்ணி அதை அறுவடை செய்து அவன் எப்படி அதை வாழ்க்கையில் அனுபவிக்கிறானோ அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கை என்பது நாம் விளைநிலமாக பயன்படுத்தணும். மறுமைக்கான ஒரு நாம் மறுமை பயனை அடைந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்தணும் என்பதற்காகத்தான் நாம் இது போன்ற நல்ல விஷயங்களை செய்து வருகிறோம். கண்ணியமான சகோதரர்களே, இதில் நிறைய புதிய சகோதரர்கள் இணைக்கப்பட்டதால இந்த செய்திகளை நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். அந்த வகையில இந்த குழுமத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாவை அடைந்து கொள்வதற்காக, நாம் அல்லாவிடத்திலே வெற்றி பெறுவதற்காக நாம் அதற்கான அறிவை பெற வேண்டும். நாம் எதை செய்வதா இருந்தாலும், நாம் எந்த வேலையை செய்யணுமோ அதை பற்றிய ஒரு அறிவு நமக்கு இல்லாட்டி அந்த வேலையை நாம் முழுமையாக செய்ய முடியாது. நாம் இஸ்லாமிய பிரச்சாரம் பண்ணணும்னு வைங்களேன், இஸ்லாமிய பிரச்சாரம் பண்ணணும்டா அந்த இஸ்லாம் சம்பந்தமான அடிப்படை அறிவு நமக்கு தேவை. அகீதாவை பற்றிய அறிவு தேவை, ஃபிக்ஹை பற்றிய அறிவு தேவை, குர்ஆனுடைய தஃப்சீர்கள் சம்பந்தமான அறிவு தேவை, அரபு மொழி சம்பந்தமான அறிவு தேவை. அப்ப இஸ்லாமிய பிரச்சாரம் செய்வதாக இருந்தால் நமக்கு இஸ்லாத்தை பற்றிய அறிவு தேவை. அதே மாதிரி இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்ம படைச்சிக்கிறான், அவனை வணங்கி வாழணுத்துக்காக வேண்டி. அப்படியா இருந்தா அல்லாஹ் இந்த உலகத்தில் எப்படி வாழச் சொல்றான் என்பதை நம்ம படிக்கணுமா இல்லையா?
கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நம் மீது பல கடமைகளை சுமத்தி இருக்கிறான். அவனை நாங்கள் ஈமான் கொள்ளணும். ஈமான் தான் என்ன? நம்ம எப்படி அல்லாஹ்வை நம்புறது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். யாரை தவிர? இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, வஅமிலு சாலிஹாத், சாலிஹான செயல்கள் நன்மைகளை செய்தவர்களை தவிர, வத்தவாசவ் பில் ஹக்கி வத்தவாசவ் பிஸ் சப்ர், ஹக்கை சத்தியத்தை ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ள வேண்டும், பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் பண்ணவங்களை தவிர அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படியாக இருந்தால் நாங்கள் அதாவது இந்த உலகத்தில் வெற்றி பெறணுமாக இருந்தால், நாம் தோல்வியிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளணுமாக இருந்தால், நஷ்டத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளணுமாக இருந்தால், நாம் அல்லாஹ்வை நம்பணும், ஈமான் கொள்ளணும். அப்ப ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ்வை நம்ம எப்படி நம்புறது? அல்லாஹ்வோட விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ளணும்? அல்லாஹ்வை எப்படி நம்ம கண்ணியப்படுத்தணும்? அல்லாஹ்வோட விஷயத்துல நம்முடைய உள்ளத்துக்குள்ள வர வேண்டிய சரியான நம்பிக்கைகள் என்ன? இன்றைக்கு எப்படியெல்லாம் பிழையான முறையில் அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சு வச்சுக்கிறாங்க, நாம் அந்த பிழைகளிலிருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக் கொள்வது? இதை பற்றிய அறிவு நமக்கு தேவை. வஅமிலு சாலிஹாத், சாலிஹான நல்ல செயல்களை நம்ம செய்யணும். எது நற்செயல்? எதை செஞ்சு அல்லாஹ்விடத்துல நல்ல கூலி கிடைக்கும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹல் நுனப்பிஉக்கும் பில் அஹ்ஸரீன அஅமாலா, அமல் செய்கிறார்கள், அவர்கள் நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்களை உங்களுக்கு சொல்லட்டுமா? அல்லாஹ் சொல்றான். அமல் செஞ்சுக்கிட்டு எப்படி மனுஷன் நஷ்டவாளியாகுவான்? இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம். ஹல் நுனப்பிஉக்கும் பில் அஹ்ஸரீன அஅமாலா அல்லதீன ظل சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாகிவிட்டது. வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாங்க நல்லதைத்தான் செய்கிறோம் என்று. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப இதுல நாம் என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னால், நாம் நல்லதுண்டா என்ன? தொழுறோம், தொழுகண்டா என்ன? நோன்பு பிடிக்கிறோம், நோன்புண்டா என்ன? ஹஜ்ஜிக்கு போறோம், ஹஜ்ஜுண்டா என்ன? உம்ராக்கு போறோம், உம்ராண்டா என்ன? அதுல ஃபிக்ஹ் என்ன? அதுல விளக்கம் என்ன? இதை நாம் சரியாக தெரிஞ்சு கொள்ளலன்னு சொன்னா நாம் நல்ல முறையில் அமல் செய்யல. சில அமால்கள் அல்லாஹ்விடத்துல கொண்டு வரப்படும். அல்லாஹு தஆலா சொல்றான், ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரான்றான். சில பேர் நல்ல அமல் செஞ்சிருப்பாங்க, நாளைய மறுமையில கொண்டு வரப்படும், அவைகள் பரத்தப்பட்ட தூசிகளைப் போல நாங்கள் ஆக்கி விடுவோம் அல்லாஹு தஆலா சொல்றான். அவை யாருடைய செயல்கள் அப்படி ஆக்கப்படும்? அல்லாஹு தஆலா சொல்றான், சில ஆட்கள் நன்மை செய்யறாங்க, மறுமையில் நஷ்டவாளிகளாக வந்து நிக்கிறாங்கண்டா, அது யார்? அப்ப நம்ம இது சம்பந்தமான அறிவு நமக்கு தேவை. சகோதரர்களே, துரதிருஷ்டவசம் என்னன்னு சொன்னால், இந்த உலகத்துல இந்த உலக வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை தேடுவதற்கு நாம எத்தனையோ புதிய புதிய டெக்னிக்கல் கையாளுறோம், புதிய புதிய நுட்பங்களை நம்ம கையாளுறோம், புதிய புதிய வழிமுறைகளை நம்ம சம்பாதிக்கிறோம், மார்க்கெட்டிங்ல நம்ம உச்ச நிலையில இருக்கிறோம், நம்ம பிசினஸ்ல உச்ச நிலையில நாம இருக்கிறோம். நாம ஒரு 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 உலக விஷயங்களை சாதிச்சு கொள்றதுல நம்மளோட புள்ளைய படிக்க வைக்கிறேன்டா கூட எந்த கல்வியை கொடுத்தா உலகத்துல புள்ள பெரிய பொருளாதாரத்தில் இருக்கும்ன்றதை நம்ம தேடுறோம். ஆனால் துரதிருஷ்டவசம் என்னென்றால், மார்க்க விஷயம் என்பது நமக்கு நேரம் கிடைச்சா பார்ப்போம், இல்லைண்டா பரவாயில்லை, சுப்ஹானல்லாஹில் அஸீம். எவ்வளவு பெரிய நஷ்டத்தில் நம்ம இருக்கிறோம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்க அறிவை பத்தி என்ன நமக்கு சொன்னாங்க? குர்ஆன் என்ன சொல்லுது? அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து தௌபா என்ற அத்தியாயத்துல 122வது வசனத்துல சொல்றான், வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபத்தன். மூமின்கள் ஒட்டுமொத்தமாக வெளிக்கிளம்பி செல்ல வேண்டாம், போருக்கு போறதாக இருந்தாலும் அல்லது கல்விக்கு போறதாக இருந்தாலும். வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபத்தன் ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன். அல்லாஹ் சொல்றான், உங்களில் ஒவ்வொரு கூட்டத்திலும் இருந்தும் ஒரு சாரார் வெளிக்கிளம்பி செல்ல வேண்டாமா? எதற்காக? லியத்தஃபக்கஹு ஃபித்தீன், அவர்கள் மார்க்கத்தை மிக தெளிவாக விளங்கிக் கொள்வதற்காக, மார்க்க விளக்கம் பெறுவதற்காக. வலியுந்திரு கௌமஹும் இதா ரஜஉ, அவங்க மார்க்கத்தை விளங்கிக் கொண்டு மார்க்கத்தை அறிந்து கொண்டு திரும்பி வந்து அவர்கள் வராதவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக. வலியுந்திரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன், அவர்களும் எச்சரிக்கையோடு இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்வதற்கான ஒரு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி உங்களில் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் சிலர் மார்க்க கல்வியை தேடி செல்ல வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, அறிவை தேடுவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அறிவுக்காக நமது நேரங்களை ஒதுக்கணும். நமக்கு நம்ம 1000 பிஸியா இருக்கிறோம், தொழில பிஸியா இருக்கிறோம், கம்பெனியில பிஸியா இருக்கிறோம், பிள்ளைகளோட பிஸியா இருக்கிறோம், ஃபன் பண்றதுல பிஸியா இருக்கிறோம். நம்மளோட நேரங்கள்ல பெரும்பாலும் நம்ம பிஸி பிஸி பிஸிங்கிறோம். ஆனால் திடீரென்று மரணம் வருகிறது, திடீரென்று நம்ம எதிர்பார்க்காம மூத்தா போறோம். அந்த நேரத்துல லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் என்னை கொஞ்ச நேரம் பிற்படுத்தி அல்லாஹ், நான் தர்மம் கொடுக்க போறேன் யா அல்லாஹ், நல்லவனா வாழ போறேன்னு சொல்றோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவேதான் நமக்கு கிடைச்ச இந்த வாழ்வு என்கிற சந்தர்ப்பத்தை நம்ம சரியா பயன்படுத்தணுமாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழணும். அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்றா எப்படி படிக்கணும்? அறிவை தேடுவோம், அதை அமல் செய்வோம். இதுதான் நம்மளோட கன்செப்ட், இதுதான் நம்மளோட மெசேஜ். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான் எப்படி? குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் சமனாக முடியுமா? அறிவை படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமனாக முடியுமா? இன்னமா யத்ததக்கரு உலுல் அல்பாப். அல்லாஹ் சொல்றான், உண்மையாக யார் சிந்திப்பவர்கள் என்றால் யார் யார் அறிவுள்ளவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் தான், ஞானம் உள்ளவர்கள் தான் சிந்தனை பெறுகிறார்கள், படிப்பினை பெறுகிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். கல்விக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு அல்லாஹு தாலா நமக்கு ஒரு வழியை காட்டுகிறான். கல்வியை யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்முன்றான். இந்த உலகத்தில் ஈமானோடு அறிவு வழங்கப்பட்டவர்களை அல்லாஹ் தரஜாத் அந்தஸ்துகளால் உயர்த்துகிறான். அறிவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. நாம் மிக ஒரு பின்தங்கிய நிலையில நாம் அறிவை படிக்க தெளிக்கிறோம், காரசாரமான பயான்களை கேட்கிறோம், அதை ரசிக்கிறோம். நாம் அப்படியான ஒரு இதுதான் மார்க்கத்தை படிக்கிறதுக்கான வழின்னு நினைக்கிறோம். ஆனால் இல்மை தேடுவதற்கான முயற்சிகளை நாங்கள் அதிகமாக செய்வதில்லை. அல்லாஹ் சொல்றான், யுக்தில் ஹிக்மத்த மையஷா, அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறான், அறிவை கொடுக்கிறான், மார்க்க விளக்கத்தை கொடுக்கிறான். வமன் யுக்தல் ஹிக்மத்த ஃபகத் ஊதிய கைரன் கஸீரா.
யாருக்கு ஞானம் வழங்கப்பட்டு விட்டதோ அவர்கள் மிகப்பெரிய ஹைரை அவர்கள் அடைந்து விட்டார்கள். வமா யஸ்ஸக்கரு இல்லா உலுல் அல்பாப். அல்லாஹ் சொல்றான், அறிவு ஞானம் வழங்கப்பட்டவர்கள் தான் நல்லுணர்வு பெறுகிறார்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ரால 269 வசனத்தில் சொல்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், யார் இல்மை அறிவை தேடி ஒரு பாதையிலே பயணிக்கிறாரோ சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னாண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திர்மிதியில் வரக்கூடிய ஹசன் தரத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். யார் ஒரு பாதையிலே அறிவை தேடி பயணிக்கிறாரோ அப்படின்னா அறிவை தேடும் அந்த பயணம், அது சோசியல் மீடியாவால் இருக்கலாம், அல்லது நேரடி ஒரு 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 வகுப்புல நீங்க கலந்து கொள்வதாக இருக்கலாம், அல்லது ஒரு கல்லூரியில் போய் படிக்கிறதாக இருக்கலாம், அல்லது ஒரு நபரை அறிவை தேடுவதற்காக ஒரு நபரை நீங்கள் தேடி போகிற அந்த பயணமாக இருக்கலாம். அதாவது எல்தமிசுன்றது அது அதற்கான ஊடகங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது ஒரு யூடியூப்ல நீங்க ஒரு அறிவை தேடிய ஒரு ஃபுல் பயான ஒரு கிளாஸை நீங்க கேட்கிறதாக இருக்கலாம். அல்லாஹ் சொர்க்கத்துக்கான ஒரு பாதையை அவர்களுக்கு என்ன செய்கிறான், திறந்து விடுகிறான், இலகுபடுத்துகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிறைய நீங்க பொறாமப்படுவதாக இருந்தால் யாருக்கு ஞானம் வழங்கப்பட்டு அவர்கள் அல்லாஹ்வின் வழியிலே பயணிக்கிறார்களோ அவங்கள பார்த்து நீங்கள் பொறாமைப்படலாம். சகோதரர்களே, இது ஏன் இது இந்த டாபிக்ல அறிவை தேடுதல் என்கிற இந்த பகுதியில நிறைய விஷயங்கள் இருக்குது. சுருக்கமா சொல்லண்டா, எப்போது அறிவு என்கிற விஷயத்துல மனிதர்கள் அதை புறக்கணிக்கிறார்களோ அல்லது இந்த உலகத்திலிருந்து அறிவு எப்போது அகற்றப்படுமோ நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்கள், அழிவுக்கான நாள் ஆரம்பமாகிவிட்டது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅ, மறுமையின் அடையாளங்களில் உள்ளதுதான் அன்யுர்ஃபஅல் இல்ம், அறிவு உயர்த்தப்படும், வயஸ்புத்தல் ஜஹல், மடமை நிலைநாட்டப்படும், வயுஷ்ரபல் ஹம்ர், மது சாராயம் அருந்துவார்கள் மக்கள், வயத்ஹரு ஸினா, அவர்கள் அதாவது மானக்கேடான விபச்சாரம் அதிகரிக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. புகாரி இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அறிவு என்பது மிக முக்கியமான, அதை தேடணும். தேடினால் ஒருத்தர் வெற்றி பெற இயலாது, அதை அமல் செய்யணும். அல்லாஹ் சொல்லலாம், அதாவது குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், கபுர மக்தன் இன்தல்லாஹ் அன் தகூலு மா லா தஃஅலூன். அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்பான விஷயம்தான் நீங்க செய்யாதத்தை பிறருக்கு சொல்வது. நீங்க அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, நீங்கள் அதை அமல் செய்யணும், இஹ்லாஸான முறையில் அமல் செய்யணும். நாம் படிக்கணும், தேடி படிக்கணும், இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிற நோக்கத்தில் படிக்கணும், அதை அமல் செய்யணும். அப்ப எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நோக்கத்தில் தான் இந்த குழுமம் உருவாக்கப்பட்டிருக்கு. அறிவை தேடுவோம், அமல் செய்வோம். இதில் விரும்பியவர்கள் கலந்து கொள்ளலாம், இதில் விரும்பியவர்கள் பயனடையலாம் என்ற அடிப்படையில் தான் நாம் இதுவரைக்கும் அந்த ஆட்களை நாம் அதை எட் பண்ற ஒரு அவகாசத்துக்காக நாம் இருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வகையில் இந்த குழுமத்தின் மூலமாக முதலாவது ஆரம்பத்தில் நாம் எதை படிக்கணும், இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம படிக்கணும் அப்படின்றது ஓகே, எதை படிக்கணும்? நம்ம குர்ஆனை படிக்கணும். குர்ஆனை படிக்கிறேன்டா எப்படி படிக்கிறது? குர்ஆனில் நம்ம என்னத்தை படிக்கணும்?
ஹதீஸை படிக்கணும். ஹதீஸை படிக்கிறேன்னா எப்படி படிக்கிறது? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இடையிலான வித்தியாசம் என்ன? எப்படி நாங்கள் ஹதீஸுகளை ஏற்றுக்கொள்றோம்? சரியான ஹதீஸுகளை எப்படி நம்ம தேடிக்கொள்றோம்? பிழையான ஹதீஸுகள்னா என்ன? அமல் செய்வதற்கு ஏற்ற விஷயங்கள் எது? அதான் அல்லாஹு தாலா ஒரு குர்ஆன் வசனத்தில் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் என்ன? அதுல தப்சீர் என்ன? அதுல விரிவுரை என்ன? சில ஹதீஸ்களை நம்ம எப்படி அமல் செய்யறது? அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை செய்யுங்கள் என்று சொன்னால் அந்த அம்ர், அந்த ஏவலை நாம் எப்படி புரிஞ்சு கொள்றது? அல்லாஹ் செய்யுங்கள் என்று ஏவுற ஒரு விஷயத்தை நாம விட்டால் நாம எப்படி பாவியாக மாறுறோம்? அப்போ இதை எப்படி நாம புரிஞ்சு கொள்றது? இது முக்கியமான ஒரு விஷயம். கல்வி தேடணும் அப்படின்னா என்னத்தை படிக்கிறேன்னு தெரியல. போய் பயான்ல வந்து உட்கார்ந்து நிற்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கல்வியை தேட சொல்றான், நாங்க பயானுக்கு வந்துக்கிறோம். என்ன படிச்சீங்கன்னு கேட்டா ஜீரோ. என்ன நீங்க இவ்வளவு காலம் 30 வருஷம் வாழ்ந்துக்கிறீங்க, நீங்க மார்க்கத்தில் நீங்க அடைஞ்ச தெளிவு என்னன்னு கேட்டா ஜீரோ. குர்ஆன ஓத தெரியல சகோதரர்களே, நிறைய சகோதரர்களுக்கு குர்ஆன் அரபு வாசகங்களை மொழிய தெரியல, துரதிருஷ்டவசமான நிலைமை. ஆனா இங்கிலீஷை கேட்டா தலகுத்தரா பேசுறாங்க, ஹிந்தியை கேட்டா நல்லா அழகா பேசுறாங்க. ஆனால் ஒரு குர்ஆன் வசனத்தை ஒருத்தன் வயசு எத்தனை 50 வயசுன்னு சொல்றீங்க, ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒழுங்காக ஓத தெரியாத துரதிருஷ்டவசமான நிலைமையில நம்மள எத்தனை பேர் இருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் சகோதரர்களே. இந்த நிலைமை மாறணும். நம்ம கடைசி வரைக்கும் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் அவரும் தானும் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறார். குர்ஆனை ஓதுவதற்கு நாம் படிக்கணும். குர்ஆனை வாழ்க்கையில நம்ம எடுத்து நடக்கணும். வெறுமனை ஓதுவது மட்டும் குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கம் அல்ல. ஓதுவதற்கு நன்மை இருந்தாலும் அது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வழிகாட்டி என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே குர்ஆனை படிக்கணும், குர்ஆனுடைய கிராத்தை படிக்கணும், குர்ஆன் வசனங்கள் சொல்லக்கூடிய செய்திகளுடைய விளக்கங்களை நாம தேடி படிக்கணும். அது சம்பந்தமாக இன்றைக்கு எத்தனையோ தமிழ்ல தப்சீர்கள் வந்திருக்கிறது. அரபு தெரியலண்டா கூட தமிழ் மூலமாக நாங்கள் நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகளுக்கு அதை நாங்கள் படிக்க வேண்டும். ஹதீசுகள் என்றால் என்ன, சரியான ஹதீசுகளை நாம் எப்படி இனங்காணுவது, அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை நாம் நமக்கு தெரிஞ்ச பாசையில நமக்கு தெரிஞ்ச முயற்சிகள் மூலமாக நாங்கள் படிக்கணும். இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாடு அகீதா என்றால் என்ன, அல்லாஹ்வை நம்ம எப்படி நம்புறது, நம்பிக்கையின் முக்கியமான அடிப்படைகள் என்ன, வானவர்கள் என்றால் யார், நபிமார்கள் என்றால் யார், வேதம்டா என்ன, நாங்க படிக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல, அதாவது அல்லாஹ் தஆலா வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் தஆலா சொல்றான் மிகப்பெரிய ஒரு அருள் என்று சொல்றான். அந்த மிகப்பெரிய ரோல் மாடல், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த முன்மாதிரியை நம்ம எப்படி தெரிஞ்சு கொள்வது? ரசூலுல்லாஹ்வோட வரலாறு நமக்கு தெரிய வேண்டாமா? அந்த வரலாற்றை நம்ம படிக்க வேண்டாமா? இன்றைக்கு உலகத்தில் யார் யாரோ ஹீரோன்னு சொல்றாங்க, யார் யாரோ மிகப்பெரிய படிச்சவன் சொல்றாங்க, யார் யாரோ மிக உயர்ந்தவர், அவர்தான் டாப் ஒன்னு சொல்றாங்க. ஆனால் சகோதரர்களே, துரதிர்ஷ்டவசம் அல்லாஹ் சொல்றானே, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அதாவது இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விரும்புகிற மக்கள் என்று சொன்னா என்ன பின்பற்றுங்க, அல்லாஹ்வோட தூதரை பின்பற்ற சொல்ல சொல்லலாம். எந்த தூதரை பின்பற்ற சொல்லி அல்லாஹ் சொல்றானோ அந்த தூதருடைய வரலாறு நமக்கு தெரியலண்டா எவ்வளவு துரதிர்ஷ்டவசமான நிலைமைன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. எனவேதான் இந்த அடிப்படைகளை வச்சு இன்ஷா அல்லாஹ் குறிப்பாக அந்த நம்ம ஓமான்ல வாழக்கூடிய சகோதரர்கள், இது வந்து நம்மளோட சக்திக்குட்பட்டு நம்மளை அண்டி வாழக்கூடிய, நமக்கு அருகில் வாழக்கூடிய சொசைட்டியை தான் நம்ம இப்போ பேசுறோம். இதில் அர்த்தம் இங்கே உள்ளவங்களுக்காக மட்டுமல்ல, யாரெல்லாம் பயனடைவாங்களோ அவங்க பயனடைந்து கொள்வார்கள். ஏன்னா கிட்டத்தில் உள்ளவங்களுக்காக நம்ம சொல்றோம். வாழக்கூடிய சகோதரர்கள் நம் நிறைய நிகழ்ச்சிகளை நேரடியாக நடத்தி வருகிறோம். இப்ப ஓமானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த மஸ்கட்ல இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட சக்திக்கேற்ப சில சில விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு போறாங்க. அல்லாஹு தஆலா அவங்க அதை இஹ்லாஸாக செய்வாங்களாக இருந்தால், அல்லாஹ்வுக்காக போட்டி மனப்பான்மை இல்லாம, பிறரை சந்தோஷப்படுத்தாம, பிறருக்கு விளம்பரம் இல்லாம, பிறருக்கு தங்களுடைய கௌரவத்தை நிரூபிக்கிற ஒரு நோக்கம் இல்லாம இஹ்லாஸான முறையில அவங்க இந்த தாவாவை செய்வாங்களா இருந்தா நாளைய மறுமையில மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு ஆக்களும் அவங்க அவங்களோட கெப்பாசிட்டிக்கு அவங்க அவங்களோட சக்திக்கேற்ப இந்த தாவாவை முன்னெடுக்கிறாங்க. சில நேரம் இணைஞ்சு செயல்படுறாங்க, சில நேரம் பிரிஞ்சு செயல்படுறாங்க. அவங்க இணைஞ்சாலும் பிரிஞ்சாலும் அவங்களோட இஹ்லாஸுக்கு தக்க நல்ல இடத்துல நன்மை கிடைக்கும். அப்ப உண்மையான நோக்கங்களை நமக்கு பேச இயலாது. அது மனிதனுக்கும் தன் அடியா அல்லாஹ்வுக்கும் இடையில் உள்ள ஒரு விஷயம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் நாமும் அவ்வப்போது சில மார்க்க நிகழ்ச்சிகளை சில ஓமாண்ட பல இடங்களில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். நேரடியாகவும் இது போன்ற சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் நீங்கள் அறிவை தேடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அறிவோடு நீங்கள் அறிவை தேடி அமல் செய்கிற நிலையில மூத்தா போனா தான் நாளைய மறுமையும் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். எனவே இந்த நோக்கத்தில் தான் இந்த சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக அறிவை தேடுவோம் அமல் செய்வோம் என்ற இந்த குழுமம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இந்த குழுமத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இஸ்லாமிய அகீதா, அதாவது நாம் நம்பிக்கை கோட்பாடு, ஒரு மூமின் ஈமானுடைய ஈமானை எப்படி அமைச்சு கொள்ளணும், எப்படி அல்லாஹ்வை நம்பணும் அப்படின்ற ஒரு தலைப்பில், அதாவது ஈமானை அறிந்து கொள்வோம் என்ற ஒரு தொடரை இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்ய இருக்கிறோம். அது சில நேரம் நேரடியாக சில இடங்களில் செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டு இந்த குழுமத்தில் ஏற்றப்படலாம். அதே போல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரசூலுல்லாஹ்வுடைய சீரா, ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கை வரலாறு நம்ம ஆரம்பத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம இந்த குழுமத்தில் நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதே போல ஒவ்வொரு புதன்கிழமையிலையும், அதே மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் இன்ஷா அல்லாஹ் அதாவது இந்த ஃபிக்ஹ், அதாவது தொழுகை, உலு, தயம்மும், அதே மாதிரி நோன்பு, இது போன்ற விஷயங்களை ஒரு தொடரான ஒரு இதாகவும் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போல் நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய தப்சீர்களுடைய சில பகுதிகள், அதே மாதிரி முடிஞ்ச அந்த ஃபிக்ஹு வகுப்பை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வாரத்தில் 2 முறை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நடத்துறதுக்கு ட்ரை பண்ணுவோம். புதனும் வெள்ளியும் நடத்தலாமான்னு பார்க்குறோம். இது இல்லாமல் அவ்வப்போது பல இடங்களில் நடத்தப்படுற ப்ரோக்ராம்கள் சில சில நேரங்களில் இப்போ நம்மளே சில அமைப்புகள் ப்ரோக்ராமுக்கு கூப்பிடுவாங்க. அல்லாஹ் நாடினால் அந்த அமைப்புகளோட ப்ரோக்ராம்கள் நாம் எப்போவுமே ஓமானை பொறுத்த வரைக்கும் எந்த அமைப்பையும் சார்ந்த ஒருவர் அல்லன்றதை நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்கிறோம். எந்த இயக்கத்தையும் சார்ந்தவர் அல்ல. ஓமான் மட்டுமல்ல, ஸ்ரீலங்கால இருந்தாலும் நமக்கு ஒரு இயக்கம் கிடையாது. நம்மளோட இயக்கம் மான் அலைஹி வாஸ்ஹாபி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, சொர்க்கம் போற ஒரு கூட்டம் உண்டு, நானும் என் நபித்தோழர்களும் எந்த வழியில இருந்தாங்களோ அந்த பாதை தான் நம்மளோட பாதை. இந்த இயக்கம் தான் நல்லோம், இவங்களுக்கு பின்னால போனா தான் நமக்கு வெற்றி கிடைக்குது, இவங்க தான் சொர்க்கத்துக்கு கூட்டி போவாங்க, அப்படி எந்த இயக்கமும் கிடையாது.
இயக்கம்னு வந்துட்டாலே அங்கே நான் உள்ளால அரசியல் வரும். அவரை இவர் வெட்டுறது, இவர் அவரை வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வரப்பாக்கும். அப்படி இல்லாம செஞ்சாங்கன்னா அதான் பெட்டர். ஆனா சில நேரம் இயக்கத்துக்கு இந்த குணங்கள்லாம் வரும். நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, உனக்கு ஏண்டது எனக்கு ஏலாதா, எனக்கு ஏண்டது உனக்கு ஏலாதா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சில நேரம் வரப்பாக்கும். நம்ம இதுல எதுலையுமே சம்மந்தப்பட மாட்டோம். அல்லாஹ்வுக்காக மார்க்கத்தை சொல்ற அந்த வேலையை மட்டுமே நாங்கள் செய்வோம். அல்லாஹ் இந்த உண்மையான நோக்கத்தோட இஹ்லாஸோட அவனுக்காக மட்டும் பணியாற்றக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்குவானாக என்று அல்லாஹ்விடத்திலே நான் வேண்டிக் கொள்கிறேன். هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا فاستغفروا الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.